அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம புதுச்சேரியில் இருக்கிற கோயில்கள் எல்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் பிள்ளையார் கோயில் சொல்லி முடிச்சிருக்கேன். இப்போ முருகன் கோயிலில் பெத்துச்செட்டிப்பேட்டை முருகன் கோயில் பார்க்க போகிறோம். இந்த புதுச்சேரியில் லா இலாசுப்பேட்டை சாலையில் உள்ள பெத்துச்செட்டிப்பேட்டையில் இந்த முருகன் கோயில் இருக்குது. இந்த ஊரில் பெத்து செட்டியார் என்று ஒரு பவள வியாபாரி இருந்தார். அவர் பெரிய நிலக்கிழார். அவர் ஊர் பஞ்சாயத்து குழுவிலும் அரசு பஞ்சாயத்து குழுவிலும் இருந்தார். இந்த புதுச்சேரி நகருக்குள்ள இருந்த பழமையான வேதபுரீஸ்வரர் கோவில் அந்த கவர்னர் டுப்ளெக்ஸ் காலத்துல ஊர் விரிவுக்காக இடிக்க சொல்லி உத்தரவிட்டார். ஊர் பஞ்சாயத்தார் எவ்வளவோ முறையிட்டாக, இந்த கோயிலை இடிக்காதீங்க, இது வேத காலத்து கோயில், அந்த காலத்து கோயில்னு எம்பிட்டோ சொன்னாங்க. கேட்கல, இடிச்சிட்டார். அதனால இந்த ஊர் பெருந்தலைவர்கள்லாம் சேர்ந்து இந்த ஆனந்தரங்க பிள்ளையின் ஆலோசனைப்படி கோவிலில் இருக்கிற இடிச்சாலும் இடிச்சிருவாங்க, இந்த சிலையிலெல்லாம் எடுத்து அங்கே இருக்க பொருள் எல்லாம் எடுக்கப்பட்டு ஊர் பஞ்சாயத்தார் வீட்டில் வச்சுக்கிடுவோம், ஒரு வீடு காணாது எல்லார் வீட்லையும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிடுவோம்னு சொல்லி அந்த பஞ்சாயத்தாரெல்லாம் தீர்ப்பு சொன்னார், எடுத்து வச்சுக்கிறோன்னு. அப்படி எடுக்கப்பட்ட முருகன் சிலை தான் இந்த பெத்து பவளக்கார செட்டியார் வீட்டில் இருந்துச்சு. ஒன்று ஒரு முருகன் சிலை இருந்துச்சு. இந்த பவளக்கார செட்டியார் பெரிய நிலக்கிழார். அவர் பெத்து செட்டிப்பேட்டை முழுவதும் அவரது நிலம்தான். வேறு ஊர்ல இருந்து வந்து இங்க நெசவு செய்வதற்காக வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இடம் கொடுத்தாரு. அவங்க வீடு கட்டி குடியிருந்து நல்லா வந்தாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, இந்த ஊர்ல ஒரு முருகன் கோவில் வேணும் எங்களுக்குன்னு கேட்டாங்க. சரி, அதற்கு நீங்க தான் உதவி செய்யணும்னு அந்த பவளக்காரர்கிட்ட கேட்டாங்க, பெத்து செட்டிக்கிட்ட கேட்டாங்க. அவர் சரின்னு சொல்லிட்டாரு. அவர் என்ன செஞ்சாரு, பணமும் கொடுத்தாரு. கோயில் கட்ட கட்டிட்டாங்க. இன்னும் முருகன் சிலை வேணும்னு கேட்டாங்க. அவருக்கு ஆகா நம்ம வீட்டுல இருக்க முருகன் சிலையே கொடுத்துருவோம், அதை சும்மா தானே வச்சிருக்கோம் கற்சிலைன்னு சொல்லி அதையும் எடுத்து கொடுத்துட்டாரு. முதல்ல கீத்துக்கொட்டையில தான் இந்த முருகன் சிலை இருந்துச்சு. இந்த முருகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரைக்கும் பாலமுருகன் தான் கொண்டாடப்பட்டு வந்தார். ஆனா அப்படி கொண்டாடப்பட்டு வரையில அது வரைக்கும் கல்யாணங்கள்லாம் நடக்கிறதெல்லாம் நடந்துச்சு, விசேஷமா நடந்துச்சு, எல்லாம் நடந்துச்சு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து கல்யாணமே நடக்கலையாம் நிறைய பேருக்கு. பொம்பளை பிள்ளைகளும் வயசுக்கு வந்த பிள்ளைகளுக்கும் கல்யாணம் ஆகாம இருந்துச்சான், இளைஞர்களுக்கும் கல்யாணம் ஆகாம இருந்துச்சான். என்னடா நம்ம ஊர் பசங்களுக்கு பொண்ணுங்களுக்கெல்லாம் கல்யாணமே வரமாட்டேங்குது, என்ன செய்யலான்னு ஊர்க்காரு பேசினாங்களாம். அப்பெல்லாம் இதுல எல்லாம் ஒத்துமையா இருப்பாங்க. சரி, நம்ம ஊர்ல இருந்து நம்ம ஒரு குறி கேட்போம் சொல்லி எல்லாரும் போய் குறி கேட்டாங்களாம். அந்த குறி கேட்ட இடத்துல உங்க ஊர்ல ஒரு முருகன் கோயில் இருக்குதா? அந்த குறிக்காரர் கேட்டாராம். ஆமா ஆமா. புதுசா கட்டுனீங்களா? ஆமா. அதை தனியா வச்சு கும்பிடுறீங்களா? ஆமா, தனியா தான் வச்சு கும்பிடுறோம், பாலமுருகனா வச்சிருக்கோம். இல்லையே, அவர் இளவட்ட முருகன் இல்ல, அவரை கல்யாணம் பண்ணி வைங்க. வள்ளி தேவசேனாவை சிலையடிச்சு அந்த முருகனுக்கு அந்த வள்ளி தேவசேனாவை திருமணம் முடிச்சு திருவிழாக்கள்லாம் நடத்துங்க, உங்க ஊர்ல கல்யாணம் வந்துரும் சொன்னாங்க. அதே மாதிரி அந்த ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து வசூல் பண்ணி வள்ளி சிலையும் இந்த தெய்வான சிலையும் அடிச்சாங்களாம். சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுபோல ம கல்யாணம் வச்சாங்க, திருவிழா கொண்டாடினாங்க. திருவிழா கொண்டாடின பிறகு எல்லாருக்கும் பொண்ணுகளுக்கெல்லாம் கல்யாணம் வந்துருச்சு, பையன்களுக்கும் பொண்ணு கிடச்சிருச்சு, கல்யாணமாகி நல்லா இருந்தாங்களாம். அதுல இருந்து இந்த கோவில் என்ன செஞ்சுச்சான், திருமண தடை நீக்கும் தலமாக விளங்கியதாம். இப்பவும் திருமண தடை நீக்கும் தலமாக விளங்குது. அதுக்கப்புறம் கோவில் விரிவாக்கம் செய்யப்பட்டது. இந்த கோவில் விரிவாக்கம் செய்யும் பொழுது மற்ற சிலைகள்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் திருமண மண்டபம் கட்டப்பட்டது. அந்த திருமண மண்டபத்தில் நிச்சயதார்த்தம் நடக்குது. அது மட்டும் இல்லாம கல்யாணத்தை இங்க வந்து வச்சு பேசினா சிறப்பா இது நடக்கும், அவங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும்னு சொல்லி கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை பாக்குறது பொண்ணு பாக்குறது எல்லாமே இந்த நிச்சயம் பண்றது, கல்யாண பேச்சு பேசுறது எல்லாமே இந்த கோயில்ல வச்சுட்டாங்களாம் இப்ப. ஆக இது இப்ப கல்யாண முருகனா இருக்காரு அவரு. இந்த கோயில்ல ஒரு கல்யாண மண்டபம் கட்டிட்டாங்க, அங்கேயும் கல்யாணங்கள்லாம் நடக்குது. இந்த கோயில் கொடிமரம் இருக்கே, அது எங்க இருந்து வந்துச்சு தெரியுமா? இலங்கையிலிருந்து கொண்டு வரப்பட்ட கொடிமரம். அத பாதி மரத்தை இந்த கோயிலுக்கு வச்சுட்டு பாதி மரத்தை வேதபுரீஸ்வரர் ஆலயத்துல கொடிமரமாக வைத்து வைத்து வைக்க வைத்துக்கொள்ள கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி இந்த கதையில் இந்த புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. புராணம்னு சொல்ல முடியாது, இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. டாக்டர் சி எஸ் முருகேசன் ஐயா அவர்கள் ஆராய்ச்சி செய்து எழுதிய புத்தகம் இது. அந்த புத்தகத்திலிருந்து இந்த பகுதியை நான் உங்களுக்கு எடுத்துக் கூறுகிறேன். அவருக்கும் நன்றி செலுத்துகிறேன், இந்த இறைவனுக்கும் நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் பிடித்திருந்தாலும் பிடிக்காவிட்டாலும் கூட தெய்வம் இல்லையா, இதை பார்த்தவர்கள் கேட்டவர்களுக்கெல்லாம் கூட திருமண வயது பெண்கள் பையன்கள் இருந்தால் நடக்கட்டும். அதற்காக வாது லைக் போடுங்கள். நன்றி, வணக்கம்.